வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் புனித உம்ரா பயணம் சுற்றுலா மன்றத்தை ஏப்ரல் 22 மதீனா நகரில் நடத்த தீர்மானம். உம்ரா யாத்திரை சவுதிக்கான வருகை தொடர்பான தொடக்க மன்றம் ஒன்றை வருகின்ற ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நடாத்த சவுதி அரேபியா ஹஜ் உம்ரா அமைச்சு தீர்மானம் மேற்கொண்டனர். மதீனா பிராந்திய ஆளுநராக இளவரசர் சல்மான் பின் சுல்தான் அவர்களின் தலைமையில் மன்னர் சல்மான் சர்வதேச மாநாட்டு மையத்தில் இந்த மன்றம் நடைபெறவுள்ளது. சவுதி அரேபியாவுக்கு உம்ராவுக்காக பயணிகளாகவும் வருகின்ற சர்வதேச உள்நாட்டு பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்த நோக்காக கொண்ட முன்முயற்சிகளின் சேவைகள் இந்த மன்றம் எடுத்து காண்பிக்க இருக்கின்றது. பயண முகாமையாளர்கள், புனித ஹஜ் உம்ரா யாத்திரை, சுற்றுலா நிறுவனங்கள், காப்பீடு, சுகாதாரம், போக்குவரத்து, தொழில்நுட்பம் ஆகியவை உள்ளடங்கலாக அரசு நிறுவனங்கள், தனியார் துறையினர் போன்ற பலர் இந்த மன்றத்தில் பங்கேற்க உள்ளனர். உம்ரா யாத்திரைகள் ஏனைய பார்வையாளர்களின் அனுபவத்தை மேம்படுத்துவதற்காக உம்ரா சுற்றுலாத்துறையில் ஒரு சிறப்பான விடயங்களை இந்த மன்றம் எடுத்து காட்டுகின்றது. இந்த உம்ரா சுற்றுலா மன்றத்தின் போது அமர்வுகள், அதனுடன் இணைந்த பட்டறைகள், பங்கேற்பாளர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் புனித வாய்ப்புகள், புதுமையான பணிகள், களங்களை அறிவிக்க இருக்கின்றார்கள். பல நண்பர்களுடைய கேள்வி ஒன்று, பாஸ்போர்ட் ரினிவல் பண்ணுவதற்கு இகாமா வேண்டுமா இல்லையா என்பது பல நண்பர்களுடைய கேள்விகளில் ஒன்றாக இருக்கின்றது. பாஸ்போர்ட் முடிவடைந்து விட்டது, இப்போது நாங்கள் ரினிவல் செய்ய இருக்கின்றோம், ஆனால் இகாமா இல்லை, இகாமா வேண்டுமா என்று அவருடைய கேள்வி அமைந்து செல்கின்றது. கண்டிப்பாக இகாமா வேணும். இகாமா இருந்தால் உங்களுடைய பாஸ்போர்ட்டினுடைய வலாவல் அதிகூடிய ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் வெளியே இருக்கும். சில நண்பர்கள் சொல்வார்கள், இகாமா இல்லை என்றால் 5 வருடம் பாஸ்போர்ட் தருவார்கள் என்றார். ஆகவே இகாமா கண்டிப்பாக வேண்டும். இகாமா இல்லை என்றால் கம்பெனியுடைய லெட்டர் வேண்டும். ஆகவே இது தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கொமெண்டில் பதிவிட மறந்து விடாதீர்கள். சில நண்பர்கள் சொல்வார்கள் இகாமா தேவையில்லை என்ற, சில நண்பர்கள் சொல்வார்கள் இகாமா தேவை என்ற. பெரும்பாலும் நாங்கள் நினைக்கின்றோம் இகாமா தேவை இல்லை என்றாலும் கம்பெனியோட லெட்டர் வேண்டுமென்று நாங்கள் நினைக்கின்றோம். அண்மையில் இகாமா இல்லாமல் எம்பசிக்கு சென்ற புதிய பாஸ்போர்ட் ரினிவல் செய்த உறவுகள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சவுதி அரேபியாவில் போக்குவரத்து அபராதங்கள் நிலுவையில் இருக்கும் உறவுகளுக்கான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று.
இன்று தொடக்கம் சவுதி அரேபியாவில் போக்குவரத்து விதிமுறைகளுக்காக விதிக்கப்பட்ட அபராதங்கள் 50% தள்ளுபடி செய்யப்படுகின்றது. ஆகவே இந்த சட்டம் இன்று தொடக்கம் 6 மாதங்கள் நடைமுறைக்கு இருக்கும். அபராத தொகை நிலுவையில் இருப்பவர்கள் உடனடியாக பயனாளர்கள் பணம் செலுத்தும் வகையை கண்டறிந்து அதனூடாக பணத்தை செலுத்துவதற்குரிய வழிவகைகளை செய்யுங்கள். குறிப்பாக செயலிகளை தரவிறக்கம் செய்யவோ தளங்களில் விண்ணப்பிக்கவோ செய்ய தேவையில்லை என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே போக்குவரத்து அபராதம் தள்ளுபடி என்ற பெயரில் போலியான தொலைபேசி அழைப்புகள் குறித்து நீங்கள் விசேடமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டாம். ஆகவே உரிய இடங்களுக்கு சென்று போக்குவரத்து அபராதங்கள் நிலுவையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இதற்குரிய நிலுவைத் தொகைகளை இன்னும் 6 மாதத்துக்குள் நீங்கள் செலுத்தி முடிக்க வேண்டாம் என்பதை ஊடகம் வாயிலாக அறிய தருகின்றோம். ஒரு அரிய சந்தர்ப்பம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை மற்றும் இந்திய ரூபாவில் முதலில் இந்திய ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 80 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டு. துன்புறுத்தப்பட்ட குற்றத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் பெயர்களை சவுதி அரேபியா வெளியிட்டுள்ளனர். சவுதி அரேபியா பாதுகாப்பு அதிகாரிகள் துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர்களின் பெயர்களை வெளியிடத் தொடங்கியுள்ளனர். முதன்முறையாக பெண் ஒருவரை துன்புறுத்தியதற்காக குற்றம் சாட்டப்பட்ட எகிப்து வெளிநாட்டவரின் முழு பெயரை மக்கா போலீசார் வெளியிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் வாலித் அல் ஜயித் ஹமீதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் நிறைவடைந்திருக்கிறது. வழக்கு விசாரணைக்கும் அனுப்பப்பட்டுள்ளார். ஒரு பெண்ணை துன்புறுத்தியதற்காக சவுதி அரேபியா குடிமகன் அல் சலா கைது செய்யப்பட்டதாகவும் ஜித்தா கவர்னரேட் போலீசார் அறிவித்தனர். துன்புறுத்தல் தடுப்புச் சட்டம் துன்புறுத்தல் குற்றத்தை செய்யும் எந்த ஒரு நபருக்கும் 2 ஆண்டுகள் மிகாமல் சிறை தண்டனை, 1,00,000 ரியாலுக்கு மேல் அபராதம். சட்டப்படி அபராதம் 5 ஆண்டுகளுக்கு மிகாமல் சிறை தண்டனை அதிகரிக்கப்படும். 3,00,000 ரியால் மிகாமல் அபராதம் அல்லது குற்றம் மீண்டும் செய்தால் 2 தண்டனைகளை ஒன்று விதிக்கப்படும். சட்டத்தின் பிரிவு 1 ஒரு நபர் மற்றொரு நபரின் உடலுக்கு தீங்கு விளைவிப்பதற்காக செய்த பாலியல் தன்மையின் பேச்சு, செயல், சைகை ஆகியவற்றின் அடிப்படையில் துன்புறுத்தல் குற்றம் நடந்தால் சட்டம் பயன்படுத்தப்படும். இஸ்லாமிய சரிய சவுதி அரேபியா சட்டத்தால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட தனிநபர்களின் தனியுரிமை, கண்ணியம், தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாத்தல், துன்புறுத்தல் குற்றத்தை எதிர்த்து போராடுவது, அதன் நிகழ்வுகளை தடுப்பது, குற்றவாளிகளை தண்டிப்பது மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதை பிரதான நோக்கமாக கொண்டு சென்று சொன்னாலும் சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்கள் சொல்லனா துயரங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
போதைப்பொருள் கடத்திய 2 நபர்கள் இன்றைய தினம் ரியாத் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையில் 2 பாகிஸ்தானியர்களே இவ்வாறு ரியாத் பகுதி காவல்துறையினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் 13,000 போதை மாத்திரைகள் தம்பசம் வைத்திருந்ததன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டனர். குடிமக்கள், குடியிருப்பாளர்கள் மிகவும் விழிப்புடன் இருக்குமாறும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான சந்தேகத்துக்கான நடவடிக்கை குறித்து நீங்கள் உடனடியாக புகார் வழங்கலாம். ரியாத்தில் தொடங்கியது 4வது வளைகுடா திரைப்பட விழா. வளைகுடா திரைப்பட விழாவின் 4வது பதிப்பு ரியாத்தில் தொடங்கியது. 5 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் திரைப்படத்துறையின் புதிய பரிமாணங்களை பார்வையாளர்கள் ஆராயும் வகையில் திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணங்கள் உட்பட பல வகைகளில் 29 மாறுபட்ட திரைப்படங்கள் திரையிடப்படும். ரியாத்தில் இருக்கும் இந்திய தூதரக அதிகாரிகள் யூசுப் அவர்களை ரியாத்தில் இருக்கும் பொது சிறைச்சாலையில் இன்றைய தினம் சந்தித்துள்ளனர். அவருடைய சிறைச்சாலை செல் எண் F31 இன்றைய தினம் ரஹீமை இன்று காலை சந்தித்தனர். 18 ஆண்டுகளின் பிறகு இன்று முதன்முறையாக முகத்தில் ஒரு புன்னகை இருக்கின்றது ரஹீமினுடைய முகத்தில். வழக்கு தொடங்கியிருந்த ரஹீம் பலமுறை பல்வேறு சிறைகளில் இருந்துள்ளார். அப்போது ஆறுதல் வார்த்தைகள் தவிர வேறு எதையும் பரிமாறிக்கொள்ள முடியவில்லை. சொன்னதெல்லாம் தற்காலிக மகிழ்ச்சிக்கான ஆறுதல் வார்த்தைகள் என்பதை அறிந்த ரஹீமின் முகத்தில் பிரகாசம் குறைந்தது. அடிக்கடி அந்த கண்கள் நிறைந்திருந்தன. ஆனால் இன்று அப்படியல்ல. முகத்தில் புன்னகை, கண்களில் கண்ணீர் இருக்கின்றது. சோகத்தால் அல்ல, மகிழ்ச்சியால் தனக்கு உதவு வந்த மனித அன்பானவர்களுக்கு விடுதலை செய்ய பார்க்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ரஹீம் எப்போதும் பிரார்த்தனை செய்வதாக அறிவித்திருக்கின்றார். தூதரக வழக்கறிஞர்கள் ஆதரவு குழு விடுதலை தொடர்பாக முடிந்த அனைத்தையும் செய்து வருவதாக அறிய முடிகின்றது. நேற்றைய செய்திகளுக்கு கிடைக்கப்பட்ட கொமன் விவரங்களை பார்த்தால் நேற்றைய தினம் ஒரு சதகத்துல்லா என்பவர் கொமெண்ட் செய்திருக்கின்றார். ஹாய் அண்ணா வணக்கம், நான் சவுதி அரேபியாவில் இருக்கின்றேன். என்னுடைய இகாமா முடிவடைந்து ஒரு வருடம் ஆகின்றது. நான் எப்படி தாயகம் செல்ல வேண்டும், உதவி புரியுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் தூதரகம் ஊடாகவோ அல்லது சமூக நல அமைப்புகள் ஊடாகவோ நீங்கள் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து வழிவகைகளையும் அவர்களுடைய தொடர் விளக்கங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றேன். அதற்கு ஏற்ற வகையில் நீங்கள் தயார்படுத்தலை மேற்கொள்ளுங்கள். வணக்கம் அண்ணா, எனக்கு ஜித்தா தமிழ் மண்டலத்தின் ஃபோன் நம்பர் எடுத்து தர முடியுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக எடுத்து அனுப்பிவிடுகின்றோம். ஜி ஆராஜ் பதிவிட்டிருக்கின்றார். நன்றி உறவுகளை. சமூக வலைத்தளங்களில் கண்டிப்பாக எமது ஊடகம் வாயிலாக பல்வேறு சமூக நல அமைப்புகளின் தொடர்பிலக்கங்களை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருப்போம். என்றோ ஒரு நாள் உங்களுக்கு பயன்படுமாகவே சமூக நல அமைப்புகளின் தொடர்புகளை சொல்லும்போது அதை நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். எமது தாயகவாழ் உறவுகளே, நன்றி, வணக்கம்.